ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த அனைத்து வியத்தகு செயல்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்
லூக்கா அதிகாரம் பதினொன்று, இறைவசனங்கள் ஒன்பது முதல் பத்து முடிய. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும்.
அற்புதங்களின் அரசரே, நீர் பெரியவர், மகத்துவம் நிறைந்தவர். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. முதிர்ந்த வயதில் சாராவின் கர்ப்பத்தின் கனியை ஆசிர்வதித்தவரே, உம் செயல்கள் எல்லாம் வியப்புக்குரியவை. இதோ இந்த ஜெபவேளையில் உம் பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் மீது நீர் மனமிரங்கும்படி மன்றாடி வேண்டுகின்றோம். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன தெய்வமே, எங்கள் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தருளும். இதோ பல குடும்பங்களில் திருமண தடைகள், குழந்தை பாக்கியமின்மை, வேலையில்லா திண்டாட்டம், கடன் சுமை, தீராத நோய்களினால் அவஸ்தை, கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது, தீய ஆவியின் கட்டுகள், பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள் என்று எங்கள் வாழ்வில் பல பல தடைகள், சோதனைகள். ஆனால் நீர் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னால் போதும், நாங்கள் சுகம் அடைவோம். நீர் விரும்பினால் எங்கள் நோய்கள் நீங்கும். நீர் விரும்பினால் எங்கள் தடைகள் கட்டுகள் உடையும். இதோ நீர் சித்தமாய் இருக்கிறீர். எங்களுக்கு சுகம் தர, பெலன் தர நீர் சித்தமாய் இருக்கிறீர். உம்மை நாங்கள் முழுமையாக விசுவசிக்கின்றோம். ஆமேன்.